நான் ஏற்கிறேன் என் மகனே, விருட்சம் வருவாய் என் மகனே. வாக்களிக்கிறான் இந்த சுடலைவைரவன். தாம் ஒன்றை வெளிப்படுத்துகிறேன் என் மகனே. இந்த பூமரத்தில் ஏற்படுகின்ற காலங்கள் நான் கூந்தல் குலைக்க முற்பட்ட காலம் இந்த குழந்தையை விட சிறியான ஒரு வயதில் குறைவாக இருந்தான் இவன். சிறிய குழந்தையாக இருக்கும் போதே அடையாளத்தின் தன்மை கொண்டே காலையும் சத்தியமாக இருக்கின்ற சுடலைவைரவனும் நித்தமாக வழிபாடு தேவதைகளாய் எடுத்துக்கொண்டான். இந்த குழந்தை மாற்றங்கள் வருகின்ற போது சிறு ஆலயங்கள் அமைக்கப்பட்டு சிறிய கற்களால் செதுக்கப்பட்ட அடையாளமே பெருங்கோவிலாய் மாறுவதற்கு உகந்த காரியம் எதுவென்றால் என்றும் இறைவன் மீது வைத்த அன்பே காரணமாகும் என்று உரைக்கிறேன் என் மகனே. மகனே, எம்மை கரங்கொண்டு வாப்பாய். தாம் உமக்கொரு வாக்கை கூறுகிறேன். சிறியோனுக்கு என்று மெட்டாவிட்டாலும் இந்த மகாருத்ரன் தந்தை சொல்வதை கேள் மகனே. இந்த அடையாளத்தின் தன்மை ஆலயம் வளர்ச்சி வரும், ஆலயத்தின் பரிவாரங்கள் அமைக்கப்படும், நடைபெறுகின்ற நிகழ்வு நடக்கும். அப்போது இந்த பூமரத்தில் இருக்கின்ற நிகழ்வு தொடர்ந்து கொண்டிருந்தாலும் ஒரு நாள் இந்த பூமரம் மரணித்து மண்ணில் விழுந்து சாயும். அப்போது பெரிய சுமை உன் தலையில் வந்து நிற்கும் இல்லையா? பெரிய சுமை உன் தலையில் வந்து நிற்கும். அப்போது அதை சமாளிக்க முடியும் என்ற தைரியத்தை பின்பற்ற வேண்டும் மகனே. என்றும் நாணலாக இருந்தால் வளைவது ஒன்றும் சாத்தியமாகாது. கருங்காலி என்ற கண்டையன் போல் நின்றால் மட்டும் வைராக்கியம் என்றதால் வெற்றி பெற முடியும் மகனே. தந்தை என்றல்ல, ஒரு குருவாய் உமக்கு வாக்கை கூறுகிறேன். உம்மை விட ஒரு சிறிய வயதிலே தோன்றிய குழந்தைதான் என்று ஆலயத்தின் பரிமாணத்தை அமைத்துக் கொள்ள இந்த கருவியாக இருக்கிறேன் நான். அதேபோல் நாளை தலைமுறைக்கும் உன்னை நான் கருவியாக இயக்குவதற்கு ஏற்றவாறு செயல்படுவேன். ஆனால் வலிமை என்பது எதில் வேணுமென்றால் சிறிய குழந்தைதான். அந்த பவித்திரமான என்றும் திருவென்று அலங்காரத்தின் தன்மை கொண்ட தேவாரம் திருவிரங்கள் பலப்பட்டன. அறிவு என்பது ஒன்றே, வயது முக்கியமில்லை, அறிவும் ஞானமும் தான் முக்கியம் என்று உரைக்கிறேன். இந்த பூமரத்திலிருந்து உயிர் பிரிந்து தரவாயுள் தன் தனிக்கப்பட்டவனா என்று மிதிக்க மட்டும் உறவுகள் இருந்து செய்யும். ஆனால் அத்தனை பொறுப்பை நீதான் ஏற்றி செய்யும் காலம் வரும். அப்போது நீ வளர்த்துக் கொள்வது எதுவென்றால் உம்முடைய தன்னம்பிக்கை, உமக்கு ஏற்படுகின்ற வேதனை சோதனை என்றதை கடந்து ஐயன் இருக்கிறார் என்று நம்பிக்கை கொன்று இன்று தீபம் பிடித்த கரங்களும் என்றும் அது மீது கொன்ற பற்று வேண்டாம். ஆலயத்தின் பரிவாரத்தை அமைத்து ஆசை என்றதை மோகம் அகற்றி மனதார் அப்பனுக்கு பூசையிட்டு மனதார் இந்த கடமையை நான் செய்வேன் என்று உறுதி கொள்வாய் மகனே. என்றும் தூத்துவார் தூத்தட்டும் போற்றுவார் ஓற்றட்டும் விட்டுச் செல். உன் கடமை எதுவோ அதை செய். எங்கும் சங்கடங்கள் வராது, நான் இருக்கிறேன். கருவில் சமைத்த குழந்தையாய் முதல்தாக இருங்கள் கொண்டு ஆண் குழந்தையை சமைக்க வைத்து இந்த அடையாளத்துக்குரியவனாய் மாத்த இந்த சுடலைவைரவன் வாக்கை நேற்றையும் நன்றும் செயல்படுத்தினான். அதேபோல் பெற்றோரும் முற்றோரும் மற்றோரும் உனக்கு சங்கடங்கள் விளைவித்தாலும் இந்த சுடலைவைரவன் ஒரு நாள் உனக்கு சங்கடங்களை விளைவிக்க மாட்டான். மற்றாரும் உற்றாரும் உறவாலும் பெற்றாரும் என்றும் இல்லாத கஷ்டத்தில் உருவாக்கி செய்தாலும் சுடல வைரவன் என்று அன்பு பாத்தியம் உன்னை சுத்தி என்றும் கவசமாக இருக்கும்.
தாம் உமக்கு ஒரு வாக்கை கூறுகிறேன். உன் தந்தையானவன் உன்னை விட சிறிய வயதான 12 வயதிலே ஆலயத்தை அமைத்தான். அதுக்கு பிற்பாடு ஆலயத்தின் வளர்ச்சிக்காக பல வேதனைகளும் சோதனைகளும் வந்து நிற்கும். அதிலிருந்து உறுதியாகவும் இறைவன் மேல கொண்ட பற்றும்தான் அதுக்கு காரணமாக இருக்கும். ஆலயம் என்பது பூசை உள்ளதில் மகனே, ஆலயம் என்பது என்றும் நிகழ்வல்ல மகனே. ஆலயம் என்பது மோட்சத்துக்குரிய பாதை, மோட்சப்பாதைதான் ஆலயம். அணிகின்ற நீர் அணிய வேணும் என்றாலும் என் உத்தரவு இருக்க வேண்டும். ஆலயம் அமைக்க வேண்டும் என்றாலும் என்னுடைய உத்தரவு இருக்க வேண்டும். நான் சுடல வைரவனானாலும் மகாதேவன் தாம் சிறு குழந்தையாவீர். நாளைய கதையை இன்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு பெற்றோராகப்படுகின்ற பெண்ணானவள் இந்த அடையாளத்தின் தன்மையை உணர்ந்து கொள்வாய் நீ. என்றும் காலங்கள் நேரங்கள் கடங்கள் ஏற்படுகின்ற மாற்றங்கள் மரணங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த சுடலைவைரவன் ஆலயத்தின் தன்மையை எடுத்துரைத்து அது மீது ஊன்றுகோல் பதித்து ஒவ்வொரு வெள்ளியும் தினங்களிலும் பூசையிட்டு பழகி எடுத்தவுடனே வளர்ச்சியை அடைய முடியாது. பக்குவம் திறந்து பக்குவத்தின் கடமை எடுத்து அந்த காரியத்தில் ஏறும் முதல் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். நான் கூறுவது விளங்குதா மகனே? கல்வியிலே அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பாய். கல்வியை ஆதாரமாக்கி கல்வியிலே நிரந்த கணத்தின் காரத்தின் திறமை கொண்டு திறமையால் என்றும் புத்தி என்பது புத்தி கூர்மையாய் செயல்படு. அறிவும் ஞானமுமாய் நான் இருக்கிறேன். செயலும் செய்கின்ற முறையும் நான் இருக்கிறேன். தருவதற்கும் நடத்துவதற்கும் நான் இருக்கிறேன். எல்லா நிலைக்கும் நான் இருக்கிறேன். ஆனால் நீ இயங்கினால் மட்டும்தான் அது நடைபெறும். அதுக்கு இன்றே நீ எடுத்து வைக்கின்றது சிறு குழந்தை அல்ல. ஒரு நாள் இந்த கதை உன் கண்முன்னே வந்து நிற்கும். அதுக்கென்று நான் உரைப்பதே ஒன்றேதான். எக்கனவும் கைவிட மாட்டேன். ஆலயத்தின் பரிவாரம் அமைத்தவுடன் பூமரங்கள் உயிரென்று மண்ணில் சாய்கின்ற போது தமக்கு ஒரு பொறுப்பை இந்த சுடலைவைரவன் தருவான். அப்போது நானே உன் உடலிலே இதே கூந்தலை குலைப்பேன், இதே பூசையை ஏற்பேன், இதே வாக்குரைப்பேன். இந்த தைரியத்தின் தன்மையையும் தன்னம்பிக்கையும் போட்டிக்கு நடுவில் உன்னை நித்தாட்டுவேன். பந்தம் சொந்தம் உறவு என்பது சோதனைக்கு மத்தியில் நீ ஓடுவாய். எதிர்காலம் என்ற பயணத்தை தின்று சிவநாமம் ஒன்றே மெய் என்று நம்புவாய். அன்று சிவத்தின் தன்மை உணர்ந்தே சிவத்தின் காரணம் பிடித்தே சிவத்தின் நன்மையிலோ உன் வாழ்விலே என்றும் துன்பத்துக்கும் தீய செயலுக்கும் உன்னை நான் ஒரு பொழுதும் விட மாட்டேன். ஆனால் நேர்மறை என்பதை உருவாக்கி அனறு என்பதை கற்றுக்கொண்டு தன்மையோடு ஏற்படுகின்ற உறவோடு சேர்ந்து கடமையாற்றி செயல்பட அறிவை நீ ஊன்றுகோலாய் மதிக்க வேண்டும். என் மகனே, சிறிய குழந்தையாவாய் நான் உரைக்கிறேன் என்றால் உன் தந்தை செடிமண்டி போன பிற்பாடு உன் கடமையாக வந்து நிற்கும். சிறு குழந்தையானாலும் கூடிய சீக்கிரம் சொல்வதை சொல்கிறேன். காது கொடுத்து சேர்த்து பணிகளை செய்வீர். நான் இருக்கிறேன், காப்பேன்.
பெறுவாய் என் மகனே.